புகழ்பெற்ற எனது அருமை பாசமிகு அன்பு மாப்பிள்ளை, அதுதான் பாசமிகு அன்பு மா உன்னைய தாண்டா பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அன்பு மாப்பிள்ளை படித்த பட்டதாரியுமாகிய diploma in triple E
என்ன என்ன என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
A P Chandru அவர்கள் இவர் உங்கள் முன் ஹார்மோனியம் இசைப்பார்.
ஹலோ. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். எங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி பெண்ணை பின்னி கொள்ளட்டும். காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி பெண்ணை பின்னி கொள்ளட்டும். மையல் பாதை என்னோடு மீதம் முன்னோடு, மையல் பாதை என்னோடு மீதம் முன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சத்தால் போதை கொண்டாடு. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
பல அருமையான பாடல். கைதட்டி கைதட்டி உற்சாகம் செய்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். அருமையான பாடல். பாடல் அண்ணா எக்கோ பண்ணிக்கோங்க. அருமையான மைக் செட் ரஜிதா ஆடியோஸ், நல்ல மைக் செட். மைக் செட்லாம் நல்ல மைக் செட் தான்.
ஆமா,
ஆனால் இன்னைக்கு நீ தொலைஞ்ச வள்ளி திருமணம்னு நினச்சிட்டு நீ மேடைக்கு முன்னாடி மைக் செட்டை போட்டுட்ட. இன்னைக்கு வச்சிருக்கிறது மகமாயி நாடகம். ஏழு கரக செம்பு எடுக்கிறதுக்கு பொம்பளை ஆள் ஊரம் திங்கு திங்குன்னு ஆடி வருவாங்க. உன் பொட்டியை பூரா இன்னைக்கு தெரிக்க போது கவனமாக இருந்துக்க. அதுக்கு ஊருக்காரங்களும் பொறுப்பு இல்லை, நாங்களும் பொறுப்பு இல்லை.
சாமியாடி தயவு செஞ்சு இந்த மைச்சட்டை பூரா தள்ளி விடுங்க.
சாமியாடி ஆத்தா என்னை பார்த்தா அத்தாக்கா சாமியாடி வர்றவங்க கோச்சுக்காம இந்த மிச்சரை போட மட்டும் ஒரு எத்து விடு, அதில் புதுக்கோட்டையில் போய் விழுவணும்.
ஆமா,
அப்படி மட்டும் யாராவது ஒன்று செய்யுங்க, சந்தோஷம். அடுத்தது அடுத்தபடியாக பாசமிகு அன்பு பாசத்துக்குரிய அருமை சகோதரன் மணிகண்டன் அவர்கள் வெறுமடியில் உங்கள் முன். மணிகண்டன் டிப்ளமோ இன் என்ன சிடியா சிடி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி.
டேய் அவன் டேய் அவன் அவன் அஞ்சாவது தாண்டா படித்தேன்.
அட பாவி, நாங்கள்லாம் ஒரு காலேஜில் ஒன்றா குப்பை கொட்டினோம் அஞ்சு வருஷம். டிப்ளமோ இன் சிடி பாசமிகு அன்பு மாப்பிள்ளை மணிகண்டன் அவர்கள் மிருதங்கம் மற்றும் டோலாக்கின இசைப்பா. ஆ போட விடாத, ஓ பொண்டாட்டிய நினைச்சுக்க.
அவன் ஒரு விளங்காத முண்டடா.
ஆ ஆமா போடு ஏத்து. தாளக்காரன் கை ஓடியன அவன் முகரே பாரு, விடாத அவனை.
உன் கொழுந்தையால நினைச்சுக்க. இப்பதான் வேகமா வாசிப்பாங்க. நல்லா சிரிச்ச முகமா. எங்க சிரி?
அவன் கொழுந்தையா பாட்டு போனா பெரிய பிரச்சனை நடக்கும்.
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு
போதும் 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 போதும்.
போதும், ரெண்டாயிரம். அது யார் சொன்னோன்னு எப்படி வாசிக்கிறாங்க பாரு. ஆ ரொம்ப பிஸி. ஆ லெப்ட்ல பூஸ், ஆ ரைட்ல பூஸ். ஓகே, நன்றி நன்றி. அருமையான வாசிப்பு. அவரை துறந்தவர்களுடையாக இவர் நம்மிடையே ஆல்ரவுண்ட் என்று சொல்லக்கூடிய பல வாத்தியத்தை இசைக்கக்கூடிய பாசமுகு அன்பு தம்பி Gauthaman, diploma in mechanical engineer. பெட்டிக்காரர என்னடா மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேஸ்ட்டுடா.
சொல்லுங்கண்ணே. ஏன்டா?
முந்தானத்து வண்டி ஸ்டார்ட் ஆகல என்ன பிரச்சனைன்னு பாடுறான்னா இவன் வண்டி இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சுன்ட்டான்.
ஆ டேய்.
அவன் டிரைவர் என்ன பண்ணுறான், பொண்ணு கடிக்க போயிட்டு வந்து சாவியை போட்டு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ ஓ ஐயோ
முண்டை சாவியை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறதே தெரியாமல் வண்டி இன்ஜின் சீஸ் ஆச்சுன்னு சொன்ன ஒரே மெக்கானிக் இவன் தான்டா. கௌதமன் அவர்கள் ஆல்ரவுண்ட் இசைப்பார். போடு. ஏய், இது கராட்டம்டா, நாடகத்து வாசி.
அப்படியா? அதுல போடுறியா?
ஓ தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு பல்லாக்கு.
நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் செய்த நல்லா வாட்சாப்லையா? ஒப்புக்கெல்லாம் கைதட்ட வேணாம், நல்லா வாட்சாப்பில் இல்லை. அன்புள்ளங்களுக்கு நன்றி. மிருதங்கத்துக்கு சளைச்சது இந்த ஆல்ரவுண்ட் இல்லைன்னு எவ்வளோ இணை கொடுத்து வாச்சிருக்கேன் பார்த்தியா. அவரை தொடர்ந்து அவர்களுடையாக எங்கள் குழுவிலேயே அதிகமாக படித்த ஒரே ஆள்னா என் தம்பி சதீஷ் தான்.
விளங்காத ஆமாம். ஏன் என்ன என்ன படிச்சிருக்கா அப்படி?
நாங்கள்லாம் ஒரு ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கோம். ஆனால் எங்கள் சதீஷ் வந்து நிறையா படிச்சிருக்காப்புல, வேற ஒன்றும் கிடையாது.
என்ன படிச்சாரு? ஆ
பால்வாடி கூட போனது இல்லை, அந்தளவுக்கு பெரிய படிப்பு படிச்சிருக்கார் சதீஷ் அவர்கள். தாளம் இசைப்பார். ஏடா வெறுங்கையை கட்டி நிற்கிற
டேய், அவங்க அப்பா பேரை சொல்கிறா.
பாவாடை மகன்.
டேய், அவங்க அப்பா இன்ச்சில் சொல்கிறா.
ஆ, அவங்க அப்பா பேர் என்னடா? சக்திவேல் அவருடைய. அப்போ உங்கள் அப்பா பேரை சொன்னதே வாசிப்பியா? என்னடா இன்சியல் உனக்கு? எத்தனை இன்சியல் உனக்கு? ஒன்று தானா? எஸ்எஸ். ஓ, ரெண்டு அப்பங்களா உனக்கு? எஸ்எஸ் சதீஷ் வாசிடா.
ஆ,
இவன் என்னவே போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். தம்பி, உனக்கு காலைல நூறுரூவா தர்றேன், உனக்கு காலைல நூறுரூவா தர்றேன், உனக்கு இரநூறுவா காலையில் என் சொந்த செலவில் தர்றேன்.
நீ நீ வாங்கின ஃபஸ்ட்டு ஐநூறுரூவாய் கொடு.
இவனை நீ வாசிக்கிற வாசிப்பில் அவன் கையை முட்டி இப்போ உடையணும்.
சரி, நீ அவங்க அம்மா பேர் அவங்க அப்பா பேர்லாம் சொல்லு.
என்னடா அவங்க அம்மா அப்பா பேரெல்லாம் சொல்லணும்னு சொல்லுது.
அவன் சொல்ல சொல்கிறானேடா.
என்னடா உங்கள் அம்மா பேர்? ஆ,
அவங்க அம்மா சேர்த்து அவங்க அம்மா சேர்த்துருக்காளே, சேர்த்து சொல்லு.
உங்கள் அப்பா சேர்த்தாலு சரஸ்வதியா? லட்சுமி மகன் மற்றும் சத்தியல் மகனும் ஆகிய சதீஷ் அவர்கள் சிட்டிகாளி.
சதீஷ்குமார். டேய், சதீஷ்குமார்ரா.
ஆ, சதீஷ்குமார் அவர்கள் தாளம் இசைப்பார். அடா ஓத்தா இருள் மணி வாசிடா. ஒரு மணி நேரமாக உனக்கு பஞ்சாயத்து மனுஷனா இருக்கு. வாசி தொல்லடா.
அவன் எப்படி வாசிக்கணும்னு கேட்குறேன்.
ஆ ஆ காலைல எப்படி சம்பளம் கொடுப்போம்னு பாரு.
ஆ சரி. ஆ கேடி, நம்ம நடா கேடிடா, என்ன பண்ணிட்டு இருக்க?
சரி, நன்றி. அருமையான வாசிப்பு அவரை தொடர்ந்து அவர்களுடையாக அருமையான வண்ண திறமை பேச அளவு மணி சீன் கம்பெனி.
என்னடா வாசிக்க வேணாங்கிற?
நாங்கள் மெதுவாக பேசினால் நாங்கள் காதுக்கு செவி விட்டு மகிழ் தெல்ல தெளிவாக ஒளியன் மொழி அமைப்பு உங்கள் மத்தியில் அமைத்து கொடுப்பது ரஜிதா ஆடியோஸ். அன்புள்ளங்கள், இந்த இடத்துல சிறந்த முறையாக அமைத்து கொடுப்பது ரஜிதா ஆடியோஸ் சூரக்காடு மற்றும் உரிமை ஜி சந்திரன் பிகாம். அன்புள்ளங்கள், ரஜிதா ஆடியோஸ் போடு செக்ஸ் பாட்டா போடு.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன்.
ஆஹா.
அவதான் நல்லா இருக்கும்.
அருமையான மைசெட், நல்ல பாட்டும் அருமையான பாட்டு. இதில் யார் மைசெட் ஆப்ரேட்டர்? அண்ணே நீ தானே, நீ தானே. உன் பின்னாடி உட்காந்துருக்க நாலு பேர் யார் உனக்கு வட்டிக்கு பணம் கொடுத்தவங்களா? பூரா அடியல் மாதிரிலாம் உட்காந்துருக்காங்க. எல்லாம் சொந்தக்காரங்களா? சரி சரி. அன்பு உள்ளங்கள் நெஞ்சார்ந்த மனமாக நன்றி. அருமையான மைசெட், அருமையான பாடல், நல்ல ஒரு ஆப்ரேட்டர். கல்யாணம் ஆயிடுச்சானே? இல்லையா? மயிரில் கூட கல்யாணம் ஆகாது. உனக்கு உனக்கு கல்யாணம் ஆகாது, உனக்கு கல்யாணம் ஆகாது.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன்டா
ஆ நாளா? அப்புறம் மசத்துலேயே கல்யாணம் ஆகி என்ன செய்ய போகிற?
நாலு பிள்ளைய.
நாலு பிள்ளைகளா? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஆகலையா? ஆகலை. ஆனால் நாலு கல்யாணம் ஆகலை. இதுக்குன்னா உலக அதிசயமாக இருக்குது. எல்லா ஆம்பளைக்கும் மூணு தானே.
ஆ, இவருக்கு நிறைய எச்சி புத்தி இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ.
Oh my God.
My God,
Rajitha audios அடுத்த வருஷம் உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வருஷத்துலேயே நான் பார்த்த அருமையான மைசெட்னா இதான். நீ ஆப்ரேட்டரா ஓனரா? ஓனர் அங்கே எங்கே? யார்? அண்ணனா? நீ ஆப்ரேட்டரா? உன் பேர் என்ன? விஜயகுமார். விஜயகுமார் அண்ணே,
இவரை வேலை இவரை வேலைக்கு வச்சுக்காத உன் பே உன் பேரை கெடுத்துருவாரு.
இந்த இல்லை அப்படி சொல்லக்கூடாது. இந்த ரஜிதா ஆடியோஸ் அருமையான ஓனர், இவ்வளோ பொருள் வாங்கி போட்டிருக்கில்ல, இந்த பொருளுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆள் யாருன்னா ஒரே விஷயம் ஆப்ரேட்டர் தான். ஆனால் உன்னை எங்கே தேடி பிடிச்சி குத்தகைக்கு எடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லா அமைச்சு கொடுத்துருக்க, நன்றி. அடுத்த வருஷம் இந்த வீதியில் நான் வரும்போது, இந்த ஊருக்கு நான் நாடகத்துக்கு வரும்போது நீ ஆடி காரில், அண்ணே பென்ஸு காரில் அப்படி வரணும். நான் இந்த ஊரில் ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியணும்.
என்னடா சொல்ற? அவர் ஆடிக்காரர் வரணும், நீ தெருவில் தெரியணும்.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இல்லாமல் அருமையான மைசர், நல்ல ஒரு ஆப்ரேட்டர் அன்புள்ள நல்லா இருப்பேன். உன் காலில் கூட விழுவுறேன். ஆனால் தயவு செஞ்சு தூக்கம் வருதுன்னு எங்கிட்டும் போய் தொலைஞ்சிடாத.
ஆமாம்,
எனக்கு தெரியும் இந்த ஏரியாவை பற்றி.
தண்ணியை போட்டு படுத்துறாத என்கிட்ட.
உனக்கு வேணுமுன்னா சொல்லு.
எங்கே இருக்கு? ஒரு லிட்டரா?
டேய் டேய் புதிரா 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 புதிரா
என்ன நாங்கள் என்ன சாராயமாக காய்ச்சுறோம்? இருக்கின்ற அருமையான உள்ளங்கள் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிந்து கொண்டு அவர்களுடைய சாப்பாடு அருமையான ஏற்பாடு. நம்ம பகுதிக்கு வந்துட்டாலே உண்மையிலுமே சாப்பாட்டில் எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. உண்மையிலே அதான் பெரிய விஷயம். நிறைய ஊர் பக்கமெல்லாம் போனோம்னா சோத்துக்கு போய் திண்டாடணும் சோத்துக்கு.
ஆரம்பிச்சான்டா ஆரம்பிச்சான்டா.
ஆனால் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மதுரை பக்கம் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். சோத்துக்கு கடிச்சுக்கு என்ன தெரியுமா கொடுத்தாங்க? சாம்பார் சோறு கேட்டோம், சாம்பார் இல்லை. ஏன்னா பயல பூரா பசி. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு வேலும் சாயந்தரம் சாப்பிடலை.
ஆமா.
ஊரில் போய் உட்காந்து சோத்துல கையை வச்சா, தம்பி அன்னதானம் சொல்கிறேன் எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க, ரசம் தான் மிச்சம் இருக்குது சாப்பிட்டு போவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி பரவாயில்ல, ரசமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன செய்யறது, விடிய வரைக்கும் சும்மா ஆட முடியாது, போடுங்க அப்படின்னு போட்டாங்க. நாங்களும் ரசத்தை நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுருந்தோம். அண்ணே நான் சொன்னேன், அண்ணே வேற உட்கார்றா சத்த நேரம், அண்ணே வேற ஒன்றும் இல்லை, ரசம் நல்லா இருக்கு, கடிச்சுக்க ஏதாவது கொண்டு வாங்கினதேன்னு சொன்னேன். யாரா சொல்லுங்க பாப்பேன், என்ன கடிச்சுக்க கொடுத்துருப்பாங்கன்னு ரசத்துக்கு யாராவது சொல்ல முடியுமா? ஊரியா. ஆ, ரசத்துக்கு முதல்ல ஊரியா கொடுக்கலாம், அதுதான் எடுக்கும். எங்களுக்கு என்ன தெரியுமா கொடுத்தாங்க? பெரிய வெங்காயம் தலைக்கு ஒரு இலையில வச்சாங்க. எவனா எந்த ஊர்ல ரசத்துக்கு பெரிய வெங்காயத்தை கடிச்சு தின்றுப்பாளா? அன்னைக்கு நாங்கள் தின்னுட்டு தான் வந்தோம். என்ன செய்யறது? அப்படிலாம் இல்லாமல் இன்னைக்கு அருமையான சாப்பாடு எங்களுக்காக உபயோகம் செய்த அன்புள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நடிகர் வணக்கம் பல. அவரை தொடர்ந்து வருவதாக நாடக அமைப்பாளர் பாசமிகு அன்பனார் எம் எஸ் வீரன் அன்பனார் நாடக அமைப்பாளர். அமைப்பாளர் யாருப்பா? கை தூக்கு, எங்கே இருக்க? உள்ள இருக்காப்லையா? அவர் தானா? இந்த என்னைய என்னைய மாதிரியா? ஆ right, okay. அன்புள்ளங்கள் அன்புள்ளங்கள் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. இந்த நாடகம் மட்டுமில்ல, அனைத்து நாடகங்களும் சிறந்த முறையாக அமைத்து கொடுப்பா. இவருக்கிட்டே எல்லா நாடகத்தையும் கொடுங்க என்று சொல்லிக்கொண்டு,
ஏ என்ன கொடுக்க வேணாங்கிறியா?
இல்லைடா கொடுக்கத்தாண்டா சொல்கிறேன், கொடுங்க,
கொடுங்கிறியா இல்ல வேணாங்கிறியா?
அட கொடுக்கத்தாண்டா சொல்கிறேன், கொடுங்க. குறைஞ்ச செலவில் கம்மியாக ஒரு ஐயாயிரம் ரூபா செலவில் நாடகம் ஆட முடியாது. ஒரு ஐம்பதாயிரம் செலவு நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு சொல்லிக்கொண்டு அவரை தொடர்ந்து இருக்கிறபடியாக இவர் மேடையில் ஆடலில் அரசு, அபிநயத்தில் சுந்தரி.
ஆ என்ன அரிசி என்ன அரிசி?
ம் கொட்டை அரிசி போய் உட்காரு முதல்ல பெட்டியில் முகரம் இருப்ப உனக்கு இப்போத்தான் மூத்திரம் ஒட்டுக்கிட்டு வரும். பாசமிகு அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமே.
அடி ராஜா பொண்ணு அடிவாடியம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியினில் ஆடடி மாமாவை பார்த்து பூச்சூடடி
மாமாவை பார்த்து பூச்சூடடியே,
மைனாவை போல மொழி பேசடி
மாப்பிள்ளை ஆனே முன்னாலடியே,
மகராசி கொஞ்சம் கண்ணாலடி அம்மாடியோ வெக்கம் என்ன வெக்கம் என்ன
அம்மாடியோ அம்மாடியோ, நீ என்ன ராஜாவின் பெண்மாடியோ.
ஆடடி நதியினில் ஆடடி
கொள்ளுங்க கொள்ளுங்க.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியினில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ குலுங்க குலுங்க ஆடடியோ.
நன்றி நன்றி. அவரை திறந்தார் கடவுளியாக அவரை திறந்தார் கடவுளியாக ஒரு மேடையில் உங்கள் முன் பப்புன் காமிக்க நடிகை காத்து கொண்டிருப்பது. அதான் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் ஒரே விஷயம்தான், ஏமாறுறவன் இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க.
என்ன என்ன
நம்ம தான் புத்தி கண்டு பொழைச்சிக்கணும். ஒரு சின்ன கருத்து என்னென்னா, பங்குனி மாசம்னு ஒன்று வருது இல்லை வருஷம் வருஷம், அது யாருக்கு உகந்த நாள்?
ஆமாம், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நல்லவன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
யாருக்குடா உகந்த நாள்?
யாருக்கு?
பூதி ஆக்கிற மாதிரிலாம் வானாச்சுன்னா நெளிப்பு கட்டு போயிரும்பா. யாருக்கு உகந்த நாள்?
முருகனுக்கு. முருகனுக்கு.
முருகனுக்கு.
ஆமாம்
அந்த முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னா அந்த பங்குனி மாதத்தில் உத்தரத்தன்னைக்கு எங்கே போவான்?
ஆமாம்.
முருக முருகன் கோயில் எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் போவோம்.
எங்கே போவோம்? ஆ
நம்ம பகுதியில் பக்கத்தில் இருக்கிறது விராலிமலை முருகன் ஒன்று, இன்னொன்று பழனி மலை.
ஆமாம்.
இது ரெண்டு தான் மணப்பாறைக்கு பக்கத்தில் இருக்க கோயில், ரெண்டு தான்.
ஆ
அதை விட்டு நம்ம திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் அதெல்லாம் போனோம்னா ரொம்ப செலவு பண்ணணும். சரி பரவாயில்ல சொல்லி நானும் ஆசைப்பட்டு இந்த வருஷமாவது நல்லபடியாக இந்த முருகனை போய் தரிசிச்சுட்டு வரலாம்னு சொல்லி பழனி மலைக்கு போகலாம். முருகன் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது, எப்போவுமே போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
கொஞ்சம் தூரமாக இருக்குது, பழனி கோயிலுக்கு போகலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நானும் எங்கள் அண்ணன் குடும்பத்தெல்லாம் ஏற்றிக்கிட்டு ஒரு கார் எடுத்து நேராக இங்கேருந்து கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பட்டை மொட்டை கொட்டை ருத்ராச கொட்டைடா இதெல்லாம் வாங்கி போட்டு மலையிலேருந்து கீழே இறங்கி வந்து வண்டிக்கு போகலாம்னு போய்கிட்டு இருக்கோம்.
டேய் ஆ ஆமாம். சரி.
அந்த வீதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளையாட்டு ஜாமான் நிறையாலாம் கடைகள் போட்டிருப்பாங்க.
ஆ ஆமாம்.
அந்த கடையில் போட்டிருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்தாப்புல திருடுபுடுன்னு ஓடி வந்து என் கையை பிடிச்சார்.
ஆ ஆ
என்னன்னே அப்படின்னு, தம்பி என்ன பங்குனி உத்திராதுன்னு சும்மா போறியா? உங்கள் மூஞ்ச பார்த்தோன்னே அந்த முருகப்பெருமான் மாதிரியே இருக்குன்யா. நான் அப்ப நான் அப்பயே நினச்சிட்டேன், இவங்க நம்மளை மொட்டையடிக்க பார்க்குறாங்க, என் மூஞ்சியும் முருகப்பெருமான் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு.
ஆமாம்.
என்னையா விஷயம்னு.
ஆ
வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு அதுக்கு முக்கியமான நாள். கருங்காலி மாலையை வாங்கி நீ கழுத்தில் போட்டு போனீன்னா உனக்கு யோகம் கட்டிக்கிட்டு ஏறுமுடான்னு.
எங்கடா ஏறுது?
எங்கடா ஏறு அவன் சொன்னேன்னு சொல்லி, சரிங்க இது கருங்காலி மாலைங்கிறிய, இது எப்படி நான் ஒத்துக்கிறது, இது கருங்காலி மாலைன்னு எப்படி நம்புறது?
ஆமாம். ஆ சரி.
அதை விட இது காசு கூட ஐயாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் என்னால் வாங்க முடியாது, நான் வீட்டுக்கு போகிறேன்டான்ட்டு.
ஆ ஆமாம்.
அந்த ஆ அதெல்லாம் மற்றவங்களுக்கு எல்லா மாலையும் வித்துருச்சு, ரெண்டே மாலை இருக்குது, உனக்கு தான் இந்த மாலைன்யா.
ஆ
சரி பரவாயில்ல வாங்கிட்டு போகிறேன், எம்பிட்டு சொல்கிறடான்னு. ரெண்டாயிரம் மட்டும் கொடு அப்படின்னார். நான் சொன்னேன் சரி ரெண்டாயிரம் தர்றேன், இது கருங்காலி மாலைன்னு எப்படி நான் நம்புறதுன்னு. கூடவே ஒரு பையன் இருந்தேன், ஒரு பன்னெண்டு வயசு பையன். அவன் திட்டுப்புட்டுன்னு கடைக்குள்ளே ஓடி போய் நிறைய செம்பு தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த ஆள்கிட்ட கொடுத்தேன்.
சரி.
அந்த ஆள் கருங்காலி மாலை இப்படி கண்ணில் காமிச்சு, பார்த்துக்க மாலை, ஏய் பார்த்துக்க மாலை அப்படின்னு சொல்லி செம்பு அப்படி போட்டார். பாத்தியா கருங்காலி மாலைங்க தண்ணியில் மிதக்குது. மற்ற மாதிரி மாலைனா தண்ணிக்குள்ளே ஊறி உள்ளே போயிருக்கும்னாங்கல்ல. நான் நினச்சேன், அண்ணே உங்கள் கையாலேயே மாட்டி விடுங்க, எனக்கு முருகப்பெருமான் அருள் கிடைக்கட்டும்னு கழுத்தில் மாட்டிக்கிட்டு போய் காருக்குள்ளே உட்காந்து காரை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சரி. ஆ.
உள்ளே ஒரே எலி சத்தம் நாத்தம்.
ஐயோ.
ஏசியை போட்டோன்னே வாடை தாங்கலை.
ஆமா.
என்னடா வண்டிக்குள்ளே எலி கிளி செத்து போச்சான்னு அங்கிடு இங்கிடு ராவி ராவி பார்க்குறேன், எலியெல்லாம் சாவலை.
ஆ. ஆ.
வண்டிக்குள்ளே நாற்றம் அடிச்சிச்சே, காரணம் என்ன?
என்ன?
வேற ஒன்றும் கிடையாது.
ஆ.
நான் போட்டேன் பாரு கருங்காலி மாலை, போட்டதுக்கு சட்டை வெள்ளை சட்டை பூரா மஞ்சள் மஞ்சள்னு ஆயிடுச்சு.
ஆமா. ஏன்டா?
வேற ஒன்றும் கிடையாது, கருங்காலி மாலைன்னு அவங்க ஆட்டாம்புழுக்கையை ஊற வச்சு என் கழுத்தில் மாட்டி விட்டு போயிட்டாங்க.
ஆ. ஐயோ ஐயோ.
ஏண்டா என்னைக்காவது ஆட்டாம்புழுக்கையை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து வாங்கின எலிச்சா பேராக இருப்பாங்களா?
ஆமா.
நான் தான் பார்த்துக்க. இவர் மேடையில் உங்கள் பப்பன் காமிக்கா இன்னும் பல பல வேடங்கள் அடிக்க காத்து கொண்டிருப்பது கேபி கார்த்திக் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங். உங்கள் முன் பப்பன் காமிக்கவும் இன்னும் பல பல வேடங்கள் உங்கள் முன் நல்லா பெற காத்து கொண்டு கொண்டு நான் போயிட்டு பொம்பளை பிள்ளை வெளியே விட்றேன்.
ஆமா.
போயிட்டு அந்த பிள்ளை விட்டாதான் சரியாக வரும். போமா. ஹலோ, எனக்கே பிடித்த ஒரு அருமையான பாடல் எங்கள் வாத்தியார் பாட்டோட போமா. ஹலோ,
ஆ, வாத்தியார் பேரை சொல்லுங்க.
வாத்தியார் பேரை சொல்லணுமா?
ஆ, சொல்லிடுங்க.
பாசமிகு அன்பனார் திணைத்துறை சேர்ந்த எம்பி கார்த்திக் ராஜா சிரிப்பு நடிகர், தானே எழுதி தானே பாடிய ஒரு அருமையான தெம்மாங்க பாட்டை உங்கள் மத்தியில் இந்த இடத்துல சமர்ப்பணமாக தருகின்றேன்.
ம்.
ஹலோ. வாடி ராசாத்தியே நான் வாரே ஊர் சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்து சோலையிலே, மாமேன் பெத்து அடிமாறி கொழுந்தே, நீ எங்குடி கொஞ்சம் கறி விருந்தே, கொஞ்சம் கொஞ்சம் நான் வாரே கெஞ்சி கொள்ள நீ வாடி.
சேரல.
வாடி ராசாத்தியே அவாரே சுத்தியே, பார்த்த பார்வையில்
சதியே நான் வாரே ஊசுத்தியே
மாமன் பெத்து அடிமாறி கொழுந்தே, இங்குடி கொஞ்சம் கறி விருந்தே, கொஞ்சம் கொஞ்சம் நான் வாரே கெஞ்சி கொள்ள நீ வாடி வாடி.
வாடிரா சதியே நான் வாரே ஊசுத்தியே.
உன்னால நான் கெட்டு போனேடி, அண்ணால வருவடி பின்னாலடியே,
பின்னால நான் கெட்டு போனேனடி, பின்னால வருவேணி பின்னாலடி.
தங்கமோ வைரமோ தேவையில்ல, நீ மட்டும் வந்துரு மனசுக்குள்ளே. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏ கண்ணு மட்டும் உன்ன தேடுது. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏ கண்ணு மட்டும் உன்ன தேடுது.
ஊரு கண்ணெல்லாம் உன்னை தேடுது.
வாடி ராசாத்தியே ஆரே சுத்தியே.
மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க மகராசி நீ வந்து வச்சுக்கடியே.
லிப்புனா வச்சு காத்திருந்தேன் மகராசி நீ ஒன்ன வச்சுக்கடி.
மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க மகராசி நீ வந்து வச்சுக்கடி. தங்கத்தில தாலி ஒண்ணு செஞ்சிருக்க தங்கமே நீ வந்து கட்டிக்கடி. காத்து கிடக்குற உனக்காக பூத்து கொள்ளுங்கன்னு எனக்காக, காத்து கிடக்குற உனக்காக பூத்து கொள்ளுங்கன்னு எனக்காக. வாடீரா சாத்தியே
நான் வாரே ஊர் சுத்தியே,
நீ பார்த்த பார்வையிலே
நான் பூத்தே சோலையிலே,
என் மாமன் பத்தி அடி மாறி கொழுந்து நீ குடுடி கொஞ்சம் காரி கொஞ்சி கொஞ்சி நான் வாரு நெஞ்சு கொள்ள நீ வாடி வாடி
மறி கொழுந்தே இந்த கறி விருந்தே, வாடி ராசாத்தியே நான் வாரே.
வாரே சுத்தியே. நன்றி நன்றி. அருமையாக இசைத்து கொடுத்த இசை கலைஞர் அனைவருக்கும் நன்றி. இப்பாடலுக்காக அன்பளி கொடுத்த கார்த்திக் ராஜா அவருடைய ரசிகருமாகிய பாசமிகு அன்பனார் நடிகர் ஆ நாடக அமைப்பாளர் பாசமிகு அன்பனார் செந்தில் என்ன சே செந்தில் அன்பனார் சார்பாக நூறு ரூபாய் அன்பளி கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார். அன்புள்ளவங்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
ஆமா.